வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
ஆயிரம் ரூபா கொடுத்தோம், ஆயிரம் ரூபா கொடுத்தோம், அதையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆயிரம் ரூபாய் யாரு பணம்? நலத்திட்டத்தை சொல்லி வாக்கு கேட்க முடியாமல் ரோடு ரோடா ரோடு ஷோ நடத்தி டாட்டா காட்டி கொண்டு திரிகிறது. பாரத மாதா என்று பேசுகிறவர்கள் நாட்டின் முதல் குடிமகளை நிற்க வைப்பார்கள். அவளை தாழ்த்தப்பட்டவளாவே பார்ப்பார்கள். பத்தாண்டு காங்கிரஸ் ஆட்சியில் இல்லைன்னா புனிதராயிருவாங்களா? அவர்கள் பெற்று பெயர் வைத்தார்கள். மோடி அதை நல்லா ஊட்டமாக உணவு கொடுத்து வளர்க்கிறார், அவ்வளவுதான். நாங்கள் தான் அந்த கட்சி இந்த கட்சி என்பார்கள். நொந்த கட்சி. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி தான் பெரிய கட்சி, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, ஓட்டு போட போற பொண்ணே ஒதுங்கி நிக்காத. மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது திமுக ஆட்சிக்கு வந்து. ஒரு நலத்திட்டத்தை, ஒரு நன்மை பயக்கும் செயலை சொல்லி வாக்கு கேட்க முடியாமல் ஆயிரம் ரூபா கொடுத்தோம் ஆயிரம் ரூபா கொடுத்தோம் அதையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆயிரம் ரூபாய் யாரு பணம்? இந்திய ஒன்றிய அரசு, மத்திய அரசு பழங்குடி மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கின நிதியில், அவர்கள் வளர்ச்சிக்கு நலத்திட்டத்துக்கு ஒதுக்கின நிதியை எடுத்து எல்லாருக்கும் ஆயிரம் ஆயிரம் கொடுத்துட்டு அதை ஓட்டாக்கி துடிக்கிறது திமுக. பாரதிய ஜனதா பத்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சுட்டு அந்த ஆட்சியின் சாதனையை, நலம் பயக்கும் மக்களின் ஒரு திட்டத்தை, ஒரு நலத்திட்டத்தை சொல்லி வாக்கு கேட்க முடியாமல் ரோடு ரோடா ரோடு ஷோ நடத்தி டாட்டா காட்டி கொண்டு திரிகிறது. இவர்களை மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தில் அமர்த்துவது, இவர்களுக்கே வாக்கு செலுத்துவது என்பது பெருத்த ஏமாற்றமும் பைத்தியக்காரத்தனமும் ஆகிவிடும். பாரத மாதாக்கு ஜெய என்பார்கள். பாரத மாதாவை வன்புணர்வு செய்து கொலையை அவர்கள்தான் செய்வார்கள், அவர்களும் செய்வார்கள். பாரத மாதா என்று பேசுகிறவர்கள் நாட்டின் முதல் குடிமகளை நிற்க வைப்பார்கள். அவளை தாழ்த்தப்பட்டவளாவே பார்ப்பார்கள். அத்வானியும் மோடியும் உட்கார்ந்து பேசும்போது அந்த மகளை கைகட்டி நிற்க வைப்பார்கள். ஆனால் வெளியில் வந்து பாரத மாதாக்கு ஜே என்பார்கள், பாரத மாதா வாழ்க என்பார்கள். இது எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட கட்டமைப்பு, எப்படி எதை நோக்கி நகர்கிறது என்பதை என்னிலும் இல்லை என் தம்பி தங்கைகள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். காசு வாங்கிட்டு ஓட்டு போடுகிற மக்களின் எண்ணிக்கையை அதை குறைக்கணும். என் மதிப்புமிக்க உரிமை விற்பனைக்கு இல்லை. காசை வாங்கிட்டு வாக்கு செலுத்துவது என்பது தன்மானத்தை விற்பதற்கு சமம். என் மானத்தை அடமானம் வைக்க முடியாது. மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் இது என் மகத்தான உரிமை, அதை தர முடியாது, விற்க முடியாது என்று உணர்ந்து தெளிகிற ஒரு தலைமுறை தயாராகி வரணும். புரட்சிகரமான ஒரு தலைமுறை. மது மத போதை, சாதிய இழிவு தீண்டாமை, பெண்ணி அடிமைத்தனம், திரை கவர்ச்சி, இது எதுவும் இல்லாத அண்டாத ஒரு பெருநெருப்பாக ஒரு தலைமுறை தயாராகி வரும்போதுதான் பெரும் மாறுதலுக்கு இந்த சமூகம் உள்ளாகும். இல்லை என்றால் அதே அதே தொடரும். வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. திமுக விட்டால் வேற யார் இருக்கிறா? ரெட் அதிமுக தான். அதிமுக விட்டால் வேற யார் இருக்கா? திமுக தான். காங்கிரஸை விட்டால் வேற யார் இருக்கா? பாரதிய ஜனதா தான். பாரதிய ஜனதா விட்டால் வேற யார் இருக்கா? காங்கிரஸ் தான். பத்தாண்டு காங்கிரஸ் ஆட்சியில் இல்லைன்னா புனிதராயிருவாங்களா? இந்த நாட்டை நாசமாக்கிய திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தது யார்? விதை போட்டது யார்? ஜிஎஸ்டி, மீள முடியாத வரிச்சுமையை நாட்டு மக்களின் மீது சுமத்தது யார்? காங்கிரஸ். உழைக்கும் அடித்தட்டு மக்கள், சிற்றூர்களில் வாழுகிற ஏழை எளிய மக்கள் மருத்துவம் படிப்பதை கனவாக்கிய நீட்டுத் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ். என்ஐஏ என்கிற கொடிய ஆள் தூக்கி ஆள் தூக்கி சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ். அவர்கள் பெற்று பெயர் வைத்தார்கள். மோடி அதை நல்லா ஊட்டமாக உணவு கொடுத்து வளர்க்கிறார், அவ்வளவுதான். இது ரெண்டு கட்சிக்கும் என்ன வேறுபாடு கண்டீர்கள்? காங்கிரசின் பொருளாதார கொள்கை என்ன? அதே தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். பாரதிய ஜனதாவின் கொள்கை என்ன? அதேதான். உன்னுடைய வெளியுறவு கொள்கை என்ன? அதேதான். என்ன கொள்கை? எவன் பாதிப்புக்கு ஆளாகிறானோ அவன் பக்கத்தில் நிற்காது, எவன் பாதிப்புக்கு ஆளாக்குறானோ அவன் பக்கத்தில் நிற்பதுதான் இவர்களுடைய வெளியுறவுத்துறை கொள்கை. பாதுகாப்பு கொள்கை என்ன? அந்நிய தளவாடங்கள். இராணுவத்திலே நூறு விழுக்காடு அந்நிய முதலீட்டை கொண்டு வந்தது ரெண்டு கட்சிகளும். நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துட்டது. தனியார் முதலாளிகளுக்கு நாட்டின் இராணுவத்தையே தாரை வார்த்து கொடுத்த கட்சி ஆட்சிகள் தான் இந்த கட்சிகள். எதை நம்பி நிற்பாய்? எதற்காக அந்த கட்சிகள் உனக்கு? இந்த பாரதிய ஜனதா எதற்கு? அண்ணாமலை இந்த ஊருக்காரர், சரி நம்ம தம்பி இருக்கட்டும், உனக்காக நிப்பாரா? உன் கச்சத்தீவை மீட்பதை பற்றி பேசுவாரா? உன் மீனவனை அடித்ததை பற்றி பேசுவாரா? உன் காவிரி நதிநீர் உரிமையை பற்றி பேசியிருக்காரா? பேசுவாரா? மேகதாதில் அணை கட்டக்கூடாது என்று பேசுவாரா? இல்ல பேசி இருக்காரா? பேசுவாரா? ஏதாவது ஒன்று, உன் மொழி செத்து போனது, அதன் மீட்சிக்கு பற்றி பேசுவாரா? புதிய கல்விக் கொள்கை என்பது நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் என்கிறார்கள் கல்வி பேரறிஞர்கள், கல்வியாளர்கள். அதற்கு உங்கள் கருத்து என்ன? மேகதாதில் அணை கட்டியே தீர்வோம் என்ற காங்கிரஸ் பாரதிய ஜனதாவின் கூற்றுக்கு இந்த மாநில கட்சியின், இந்த மாநிலத்தில் இருக்கிற தலைவரின் கருத்து என்ன? ஒண்ணுமில்லை. நீங்கள் எல்லோரும் அற்ப தேர்தல் வெற்றிக்காக, பதவிக்காக தமிழ் பேரினத்தினுடைய உரிமையை பறிகொடுக்க தயாரானவர்கள், எங்களின் உணர்வை மதிக்காதவர்கள், எங்கள் உயிரை ஒரு பொருட்டாகவே நினைக்காதவர்கள், எங்களை வெறும் ஓட்டாக மட்டும் மதிப்பவர்கள், எங்களை வெறும் வரியாக கவனிப்பீர்களை ஒழிய எங்கள் வாழ்க்கை பற்றி நீங்கள் ஒருபோதும் சிந்திக்க மாட்டீர்கள்.
இப்ப இவர்களை மறுபடி மறுபடியும் இவர்களுக்கு வாக்கு செலுத்தி வலிமையை கொடுப்பது என்பது எவ்வளவு பெரிய ஏமாற்று. இப்படி எந்த கட்சியின் எந்த கட்சிக்காரர் பேசும்போது பிள்ளைகள் இப்படி வெயில நின்று கொண்டு கேட்பார்கள்? எவனும் கேட்க மாட்டார், கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு கூட்டம் காசு கொடுத்து கூட்டி வரணும், ஓட்டும் காசு கொடுத்து வாங்கணும். ஆனால் தாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் தான் அந்த கட்சி இந்த கட்சி என்பார்கள். நொந்த கட்சி. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி தான் பெரிய கட்சி, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாற்பது தொகுதிகளும் தனித்து போட்டி. எதற்காக காங்கிரசுக்கு மறுபடியும் அதிகாரம்? கச்சத்தீவில் தண்ணி பெற்று தருமா? கச்சத்தீவை மீட்டு தருமா? காவிரியில் தண்ணி பெற்று தருமா? முல்லை பெரியாற்றில் தண்ணி பெற்று தருமா? ஏன் இங்கு ஓடி வருகிறார்கள்? அவர் சொந்த தொகுதி அமைதி எங்கு? வட மாநிலத்தில் ஒரு தொகுதியோடு நின்று வெல்ல முடியாது என்ற அளவுக்கு செல்வாக்கை இழந்தவர் தான் ராகுல் காந்தி. கேரளாவில் வந்து வயநாட்டில் ஒளிந்து கொள்கிறார். போன முறையும் அங்கு வென்றார், இந்த முறையும் அங்கே நிற்கிறார். ஏன் உங்க நாடு என்னாச்சு? வட இந்தியாவில் வட மாநிலத்தில் ஒரு தொகுதியில் நின்று வெல்ல வேண்டியதானே, டெபாசிட் வாங்க முடியாது. இதுதான் காங்கிரசின் நிலைமை. சரி பார்ப்போம், சரி சரி பார்ப்போம். மீட்டு மீட்டு மீட்டு. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற உங்கள் பிள்ளைகள் சின்னத்தில் இந்த ஒளி வாங்கியை ஏந்தி வருகிறோம். என் அன்பு மகள், என் அன்பு மகள் தேன்மொழியை பெரம்பலூர் மக்களிடத்திலே ஒப்படைக்கிறேன். என் மகளை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புவேன். ஒரு புரட்சிக்காரி, முற்போக்கு சிந்தனை கொண்ட என் மகளை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்பி தமிழ் பேரின மக்கள் எளிய மகளை வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்திற்குள் அனுப்பினார்கள் என்ற வரலாற்று பெருமையை தேடுங்கள். வங்கத்திலிருந்து சென்ற சிங்கப்பெண் மகுவா மைத்திரி எப்படி முழங்கினாலோ அப்படி இந்திய பாராளுமன்றத்திற்குள் என் மகள் முழங்குவாள். என் அன்பு மக்களே, எளிய மக்கள் எங்களை கைவிட்டு விடாது எங்களுக்கு வலிமை தரும் வாய்ப்பாக வரலாறு உங்களுக்கு தந்திருக்கிறது. உங்கள் வாக்கை மைக்கு சின்னத்தில் செலுத்தி என் மகளை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நம் வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.